அம்மா, இன்னைக்கு ராமநவமி.
ஆ ஆ.
சுந்தரகாண்டம்லாம் படிப்பியே முதல்லலாம். இப்போ தான் உடம்பு முடியாமல் படுத்திருக்க.
ஆ.
சுந்தரகாண்டம் லிஃப்கோ பதிப்பகம் எத்தனை முறை படிச்சிருப்ப?
ஆ. 60.
60 முறை சர்க்க பாராயணம்.
ஆ.
பல வருஷமாக படிச்சியா?
ஆ, நீ பிறக்காததுக்கு முன்னே.
ஓ, அப்போ அது முன்னெல்லாம் சொல்லுவியே, அது படித்து தான் நான் பிறந்தேன்னே சொல்லுவேல்ல?
ஆமாம்.
ஓகே, சரி. ராமாயணத்தில் சின்ன சின்ன கேள்வி கேட்குறேன், ஞாபகப்படுத்தி சொல்லு.
ஆ.
வடமொழியில் ராமாயணம் எழுதுனது யார்?
வால்மீகி.
தமிழில்?
கம்பா.
கம்பர். ஓகே. வால்மீகி ராமாயணம் எழுதுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி தொழில் செய்தார்?
திருடு.
திருட்டு தொழில், அதாவது அவர் வழிப்பறி தொழில் செய்தவர் தான்.
கள்ளா.
ராமநாமம் அவரை உயர்த்திருக்கு இல்லையா?
ஆ.
சரி. ராமர் பிறந்த நட்சத்திரம்?
புனர்பூசம்.
ஓ, சூப்பர். இது ராமர் யாரை வந்து மறைந்திருந்து கொன்றார்?
ராமர் வால்மீகியா?
ஆஹா, நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லு. சுக்ரீவனோட சகோதரர்.
வாலி.
ஆ, வாலி. சரி. ஹனுமனுக்கு கம்பர் ஒரு அருமையான பட்டப்பெயர் சொல்லுவார் செய்யுள்ள.
ஆ.
என்னது?
சொல்லின் செல்வனா.
சூப்பர். சொல்லின் செல்வர் தான் ஹனுமர். சரி, ராமாயணத்தில் 2 சிரஞ்சீவிகள் உண்டு.
ஆ.
யார் யார்?
அனுமா.
இன்னொன்று ஞாபகப்படுத்த முடியலையா?
ஆஹா.
நானே ஞாபகப்படுத்துகிறேன். ராவணனோட சகோதரன் வந்து சரணாகதி ஆயிட்டானே.
வால்மீகியா?
இல்லை, வீல ஆரம்பிக்குது.
விபீஷணன்.
ஆ, கேள்வி கேட்கணும், வேற என்ன கேட்குறதுன்னு பார்க்குறேன். சீதையினுடைய அப்பா?
ஜனகா.
ஜனகர். ஓகே. லக்ஷ்மணனோட மனைவி பேர் ஞாபகம் இருக்கா? ஞாபகம் வரல.
யார் மனைவி?
லக்ஷ்மணன் மனைவி தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க போனவன் அப்புறம் லேட்டாக வந்தான்னு சொல்லி கதை, செவி வழி கதை கூட சொல்லுவாங்களே.
ஆ.
ஊல ஆரம்பிக்குது பேர்.
ஊர்மிளை.
ஊர்மிளை. ஓகே. அகஸ்தியர் ராமருக்காக ஒரு ஸ்லோகம் எழுதுறார். என்னது?
ஆதித்யா.
ஆதித்ய
இருதயா.
ஹிருதயம். ஆதித்ய
இருதயம்.
பாதுகையை மட்டுமே வச்சு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தது யார்? ராமனோட சகோதரன் பரதன்.
பரதா.
ராமர் பட்டாபிஷேகம் ஆனதும் ராமர் ஆட்சி செய்கிறார் இல்லையா? ராமருடைய குழந்தைகள் 2 பேர்.
லவா குஜா.
லவ குச்சா.
குஜா.
ஓகே, எல்லாம் சூப்பராக எல்லா கேள்விக்கும் ஆன்சர் பண்ணுற. இவ்வளவு 81 82 வயசுலேயும் உன்னுடைய ஞாபக சக்திக்கு என்னுடைய வணக்கங்கள். நன்றி.